சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் ரோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/7/2024 முதல் 16/8/2024 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஆடி 4 பௌர்ணமி திதி வருகிறது. ஆடி 19 அமாவாசை திதி வருகிறது. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இப்பொழுது குரு பகவான் எங்கே இருக்கார்? இந்த மாதம் ஆடி மாதம் முழுவதும் ரிஷப ராசியில் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 3ஆம் இடம் என்பது முக்கால் சுபம். இந்த ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. 12ல் சனி இருக்கார், ராசியில் ராகு இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது இந்த மீன ராசிக்கு நேரம் நல்ல நேரமா? கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? கண்டிப்பாக சாதகமாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. 12ல் சனி இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் 11இல் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ 11இல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அமக்கலமான பலனை தரும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு தீய பலன்கள் தருவதற்கு மாறாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய சூழல். 2ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் 3ஆம் இடம் சென்று குரு மங்கள யோகம் பெறுகிறார். இருந்து அங்கிருந்து அவர் 9ஆம் இடம் 10ஆம் இடத்தை பார்க்குறார் செவ்வாய். ரொம்ப குரு பார்வை கோடி நன்மை. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஆடி மாத கிரகங்கள் இந்த மீன ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது.
முதல்ல தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எந்த ஒரு ராசிக்கும் தொழிலோ இல்லை உத்தியோகமோ சம்பாத்தியம் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் குடும்பம் நல்லாயிருக்கும். இவ ஓரளவுக்கு மற்றதெல்லாம் அனுசரித்து ஓட்ட முடியும். சம்பாத்தியமே சரியில்லைன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ண முடியும்? கஷ்டம். இப்போ சம்பாத்தியம் நல்லா இருக்கா, 10ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்தை 2க்கும் 9க்கும் உடைய செவ்வாய் பார்க்கிறார். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆக தொழில் ஸ்தானம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தியாகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அதாவது இப்போ நேரம் நல்லா இருக்கும்போது எதையும் காற்றுள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருக்குது, அப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால நீங்கள் இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இல்லை கடனை உடனே வாங்கி விரிவாக்கம் பண்ணலாம் தொழிலை. எந்த அளவுக்கு விரிவாக்கம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தொழிலில் நல்ல ரெட்டிப்பு வருமானத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் பகவான் 2க்கும் 9க்கும் உடையவனும் 8ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான துறையில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், மேன்மையான காலம். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய காலம். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு மாதம். இல்லை சார், இப்போ தான் வந்து நான் படித்து முடிச்சிருக்கேன், வேலைக்காக முயற்சி பண்ணுறேன், இல்லை தொழில் பண்ணலாமா அப்படின்னா ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணுவதாக இருந்தால் தொழில் பண்ணலாம். இல்லை அவர் என்ன சொல்கிறாரோ, இல்லை உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணால் உத்தியோகம் பண்ணால் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறைக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும். ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள், சந்தோஷம் அடையப் போகிறீர்கள்.
உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் 11ஆம் வீட்டு பலனை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ராசியில் ராகு இருக்கார், ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எதையும் எடுத்தும் கவுத்துன்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக வேணும், பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கக்கூடியவர் இந்த ராகு. அப்போ எந்த ஒரு வேலையும் எடுத்து போட்டு திடுதுப்புன்னு செய்ய மாட்டீங்க, காலதாமதம் ஆகும், ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். அது ஒரு சில நேரத்தில் மைனஸாகவும் இருக்கும், சில நேரத்தில் ப்ளஸ்ஸுன்னு கூட சொல்லலாம். ஆனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் நம்பி வெளிநாடு போகலாம். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய நேரம் வல்லமை கண்டிப்பாக இப்பொழுது உண்டு. இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி 9க்கும் அதிபதியான செவ்வாய் குருவோடு இணைந்து 3ஆம் இடத்தில் குரு மங்கள யோகம் பெற்று 9ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பது என்பது யோக பாக்கியங்கள் சொத்து ரீதியாக, சகோதரர்கள் ரீதியாக, உடன் பிறந்தவர்கள் ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் பூமிக்காரகன். இப்போ யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி எடுக்கிற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொல்லலாம். குறுகிய தூர பயணம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டாலும் அதில் லாபம் உண்டு. நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். நல்ல பண வருவாய் வருது. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் உங்களுக்கு. அப்போ பண வருவாய் கண்டிப்பாக வந்தாகணும், நல்ல லாபம் கிடைக்கணும். ஆனால் சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பண வருவாய் வருது, கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம், எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய காலமாக இது அமைகிறது. அதாவது கணவன் மனைவி மட்டுமில்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லாம் மல்லுக்கு நிற்பாங்க, சண்டை போடும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இன்னும் பிற ஊழியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலம். படிப்பு ரொம்ப சிறப்பாக போகும். இன்ஸ்டியூஷனுக்கும் நல்ல பெயர் கிடைக்கும்.
இந்த ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் ருணரோக சத்ருஸ்தானம், தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனை செலவு ஏற்படும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பதுங்க வைத்துவிடும். ஆனாலும் கூட இந்த ஏழாம் இடம் என்பது மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கைகூடி வரும். அது சட்டுப்புட்டுன்னு ஆண் பெண் இருபாலராக யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் தான் சண்டை வரும். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது, பார்த்து பேசுங்கன்னு சொன்னோம். ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை, அண்டர்ஸ்டாண்டிங், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அது மட்டும் இல்லை, எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிக ஆதரவுன்னா எல்லாரும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க, அகைன்ஸ்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துக்கணும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இல்லை நான் அதெல்லாம் போகலைங்க, நான் வந்து ஆத்ம கோயிலுக்கு தான் போக போகிறோம், தீர்த்த யாத்திரை தான் போக போகிறோம் அப்படின்னா தாராளமாக ஆன்மீக பயணம் போயிட்டு வரலாம். தான தர்மங்கள் செய்யலாம், நன்கொடைகள் வழங்கலாம், மகிழலாம். ஸோ ஒன்பதாம் இடம் தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். எட்டிய செயல் ஈடேறப் போகிறது. தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்க போகுது. தொழிலில் ரெட்டிப்பு வருமானம், உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டம். நிறைய சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு. உங்களுக்கு சனி பகவான் கெடுக்க வேண்டியவர் அவரே வந்து சாதகமாக கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். குரு பகவானும் கொடுக்க போகிறார். அப்போ மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. பொருளாதாரத்தில் சுபிட்சம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்கள் நேரம் நல்லா இருக்குது. நேரம் நல்ல நேரம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. மனைவி, மக்கள், குழந்தைகள், உடன்பிறப்பு, தாய், தந்தை, அனைவரும் நலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், பண வரவு என்பது அதிகரிக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.